ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். சரியா? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிறிஸ்மஸ் வருதுல்ல, கிறிஸ்மஸ் வருதுன்னா நம்ம வருவேன்னு சொல்லுவேன்ல மாதா கோயில் பிலாங்காலை. அந்த மாதா கோயிலில் வந்து ரொம்ப கிராண்டாட்டு கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் உண்டுல்ல. கிறிஸ்மஸுக்கு ஸ்டார் இதெல்லாம் போடுவாங்கல்ல, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை நடந்துகிட்டே இருக்குது. சரியா? அதை தான் நான் இப்போ இன்னைக்கு சிம்பிளாக வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்ட போகிறேன். சரியா? வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நான் வீடியோ ரீச்சே இல்லை. மாதாவை தெரியும் இல்லை, நிறைய வாட்டி எடுத்து போட்டிருக்கேன். மாதாவை பாருங்கள், மாதா என்ன அழகாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? ரொம்ப நல்ல மாதா மக்களே. கன்னியாகுமரி மாவட்டம் வந்தால் இந்த கோயில் வாங்க. இது வந்து சின்ன வேளாங்கண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இது மாதாவோட அற்புதமான ஆலயம், குருசடி. இதுக்குள்ளாடி பெரிய கோயில் இருக்குது. சரியா? பாருங்க, இதெல்லாம் வந்து இது வந்து இந்த மாதாவின் வேண்டுதலாம். பிலாங்காலை மாதாவே இதில் என்ன நமக்கு தேவையோ அதை வச்சு ஜெபம் பண்ணுமா. பிள்ளை வரம், இழந்ததை திருப்பி கிடைக்க, கடன் பிரச்சனை நீங்க, தடைகள் நீங்கி திருமணம் நடக்க, அப்படி ஒவ்வொரு இதுவும் கொடுத்துருக்காங்க. அதில் எல்லாம் நமக்கு என்ன தேவையோ அதை அவங்க ஜெபம் பண்ணுவாங்க. மாதாவுக்கு முகத்துக்கு அழகை பார்த்தீங்களா மக்களே? அப்புறம் மாதாவை பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்ம 2 நாள் 3 நாள் வரல. அப்படி வந்துட்டு சரி மாதாவை பார்த்துட்டு ஸ்டார் போட்டிருக்கு, எப்படி என்ன ஏதுன்னு பார்ப்போன்னு சொல்லிட்டு வெளியில் மொபைலை எடுத்துகிட்டு வந்து கோயிலில் இப்போ தான் ஸ்டார் எல்லாம் போடுறாங்க. நியூ இயரு கிறிஸ்மஸ் எல்லாம் வருதுல்ல, அதுக்காண்டி கோயிலில் வந்து ஸ்டாரு, இந்த சீரியலு, குடில் கட்டும், கிறிஸ்மஸ் குடில், இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. சரியா? வீடியோவில் பாருங்க. சரியா? ஆனால் ஒன்று இனி இப்போ நான் வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு தத்துவம் சொல்ல போகிறேன். சரியா? குடில், கிறிஸ்மஸ், இந்த இது குடில், ஸ்டாரு, சீரியல் இதெல்லாம் பாருங்கள். சரியா மக்களே? இனி இன்னும் கிராண்டாக பண்ணுவாங்க. இனி கிறிஸ்மஸ் நெருங்கியதுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் குடிலெல்லாம் பெருசாக கிராண்டாக நடக்கும். சரியா மக்களை? பாருங்கள், வீடியோ பாருங்கள். சரியா? இன்னைக்கு நான் என்ன தத்துவம் சொல்ல போகிறேன்னா, வாழ்க்கையில் நம்ம கூட கடைசி வர வாரது ஒரே ஒரு ஆள் மட்டும்தான். அது யாது ஆளுன்னு நீங்கள் சொல்லுங்கள். சரியா? நான் வீடியோவில் கடைசியில் அந்த ஆளை சொல்லுவேன். சரியா? அப்புறம் ஸ்டாரு எல்லாம் நல்லா இருக்குது பார்த்தீங்களா? இது இன்னும் ஸ்டைல் படுத்துவாங்க. சரியா? பாருங்க, அதாவோட ஆலயம், இது எங்களோட பைக்கு. இது வந்து நற்கருணை ஆலயம் அப்படின்னு சொல்லுவோம்ல, மாதா கோயிலோட நற்கருணை ஆலயம். இது வந்து மாதாவோட குருசடி. அங்கேயே சீரியல் போட்டிருக்கு, நற்கருணை ஆலயத்துலேயும் போட்டிருக்கு. சரியா?
அப்புறம் ஒவ்வொரு செடிகள்லையும் சீரியலாக போட்டிருக்காங்க, சரியா? இது வந்து குடில் ஆரம்பம். அதில் ஒரு ஏசப்பா நிற்காரு. குடில் வந்து ஆரம்பம், சரியா மக்களே? சரி மக்களே, கிறிஸ்மஸில் உள்ள இதெல்லாம் இப்போ சிம்பிளாக தான் பார்க்க முடியும். இனி நேரம் 2-3 நாள் போகும்போது நல்லா கிராண்டாக பார்க்கலாம், சரியா? சரி மக்களே, நம்ம கூட கடைசி வர வாரது என்ன தெரியுமா? கடன் தொல்லை. அந்த ஒன்றுந்தான் நம்மளை விட்டு போகவே செய்யாது. இப்போது வாழ்க்கையில் ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது மக்களே. சரியா மக்களே, வீடியோ பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.